faira update செய்திகள். சிறிய அளவிலான வணிக கட்டடங்களுக்கு பணி நிறைவு சான்றிதழ் பெறுவதிலிருந்து விலக்கு. செய்தியை விரிவாக காண்போம். சிறிய அளவிலான வணிக கட்டிடங்களுக்கு பணி நிறைவு சான்றிதழ் பெறுவதிலிருந்து விலக்கு அளிப்பதற்காக பொது கட்டண விதிகளில் திருத்தம் செய்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பொது கட்டண விதிகளின் அடிப்படையில் கட்டுமான திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்படுகிறது. இதில் விதிமீறல்கள் தடுக்க 3 வீடுகளுக்கு மேற்பட்ட குடியிருப்பு கட்டிடங்களுக்கு பணி நிறைவு சான்றிதழ் பெறுவது கட்டாயமாக இருந்தது. இதனால் சிறிய அளவிலான குடியிருப்பு திட்டங்களை செயல்படுத்துவோர் குடிநீர், மின்சார இணைப்பு பெறுவதில் அதிக காலதாமதம் ஏற்பட்டது. பின் பொதுமக்கள், கட்டுமான நிறுவனங்களின் கோரிக்கை அடிப்படையில் 8 வீடுகள் வரையிலான குடியிருப்பு கட்டடங்களுக்கு பணி நிறைவு சான்று பெறுவதில் இருந்து விலக்கு அளிக்க முடிவானது. சிறிய அளவிலான வணிக கட்டிடங்களுக்கும் பணி நிறைவு சான்று பெறுவதில் விலக்கு அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்தது. சட்டசபையில் இது தொடர்பான விவாதத்தின் போது பேசிய வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி, சிறிய வணிக கட்டணங்களுக்கும் விலக்கு அளிக்கப்படும் என்று அறிவித்தார். இதன் தொடர்ச்சியாக 3229 சதுர அடி வரையிலான 45 அடி உயரமுடைய சிறிய அளவிலான வணிக கட்டடங்களுக்கு பணி நிறைவு சான்றிதழ் பெறுவதில் விலக்கு அளிப்பதற்கான அரசாணை வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை செயலர் காகர்லா உஷா வெளியிட்டுள்ளார். இதனால் சிறிய அளவிலான வணிக கட்டணங்கள் கட்டுவோர் பணி நிறைவு சான்றுக்காக காத்திருக்காமல் விரைவாக மின்சாரம், குடிநீர் இணைப்பு பெறலாம்.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.